நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, இது நம்ம அதிரை பண்பலை 90.4, நமது சமூகம் நமது நலன் நிகழ்ச்சியில உங்க கூட இணைந்திருப்பது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இன்னைக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில டிஸ்லெக்சியா பத்தின நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க காதிர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலை பள்ளியின் அலுவலக பணியாளர் மற்றும் மாணவர்களுக்கான ஆலோசகர் S. நஜ்முதீன் அவர்கள் இணைந்திருக்காங்க. நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் சார், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
காதர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2007ஆம் ஆண்டு முதல் சுமார் 10 வருட காலமாக அலுவலக பணியாளர்களாகவும் ஆசிரியராகவும் பணிபுரிந்து வருந்தேன். தற்பொழுது அலுவலக பணியாளராக பணிபுரிந்து வருகிறேன். டிஸ்லெக்சியா தொடர்பாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இந்த ஆய்வுகளை செய்திருந்தேன்.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் இந்த டிஸ்லெக்சியானா என்ன, இதை பத்தி நீங்க ஒரு ஆய்வு நடத்துறதுக்கான ரீசன் என்ன சார்?
ஆய்வு நடத்துறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நான் தேர்வு சமயத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு போகும் பொழுது அந்த ஸ்கிரைப்பில் இருப்பாங்க மாணவர்கள். ஏறத்தாழ ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் 4 பேர் 5 பேர்கள் இருப்பார்கள். இவர்களுக்காக சரியான வழிகாட்டுதல் அந்த பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இருந்த காரணத்தினால சில பேர்கள் முன்னுக்கு வந்தார்கள். ஆனால் ஆய்வு செய்த காரணத்தினால் ஆய்வு செய்ய பார்க்கும்போது ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட அந்த கற்றல் கற்பித்தல் குறைபாடு உள்ள மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை சரியான முறையில் வழிகாட்டுதல் இல்லாதனால இவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இவங்க ஸ்கூலை விட்டு ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. பள்ளியுடைய அந்த தொடர்ச்சியை இடையில் நிறுத்ததுனால இவனுடைய பள்ளி மீண்டும் தொடர முடியாமல் கற்றல் கற்பித்தல் குறைபாடின் காரணமாக இவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இவங்க ஸ்கூலை விட்டு போயிடுறாங்க. இவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாற்றமாக வந்துடுது. ஆக இந்த ஆய்வு செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதே போல் பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதற்கான ஒரு வழிகாட்டுதல் சரியான முறையில் இருக்குது. அதை கையாண்டாலே மாணவர்கள் நல்ல ஒரு முன்னுக்கு வந்த சரித்திரங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது. சரித்திரங்கள் இன்றும் சரித்திரவாதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்ணோட்டத்துடன் ஆய்வு செய்தேன்.
இப்போ இந்த டிஸ்லெக்சியாவுக்காகவே தினம் அனுசரிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன சார்?
dyslexia அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பள்ளியில் படிக்கக்கூடிய பசங்க ஏறத்தாழ ஒரு யூகேஜி, எல்கேஜி, ரெண்டாவது மூணாவது படிக்கிற காலங்களில் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இவங்க சரியாக எழுத தெரியாது, படிக்க தெரியாது, கணக்கு புரிய தெரியாது. இதனால் இவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க அப்படியே ஸ்லோவாக போயிடுறாங்க. இவங்களை பெற்றோர்கள் கையாளுறதில்லை. பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு வந்த பிறகு அதுக்கு பிறகு தான் பெற்றோர்கள் கவலைப்படுறாங்க. ஆஹா, என்னுடைய மகனுடைய வாழ்க்கை இப்படி போச்சே, நான் இவ்வளோ காலங்கள் என்ன செஞ்சிட்டேன், நான் வந்து பணத்தை வீண் விரயம் செஞ்சிட்டேன். இதை பள்ளி ஸ்கூல் மேலே பழி சுமத்தப்படுறாங்க, சில பேர் டீச்சர்ஸுக்கு மேலே பழி சுமத்தப்படுறாங்க, ஸ்கூல் என்ன செய்கிறாங்க, பெற்றோர்கள் மேலே பழி சுமத்தப்படுறாங்க. ஆக இரண்டு பக்கமாகவும் பழி சுமத்தப்பட்டு அந்த மாணவர் நடுநிலையில் நிற்கிறார். இங்கிட்டும் போக முடியலை, அந்த பக்கமும் போக முடியல. ஸ்கூல்லையும் சரியான முறையில் அவரால் நேரத்தை அந்த கற்றல் கற்பித்தல் குறைபாடு காரணத்தினால ஸ்கூலில் சொல்லக்கூடிய பாடத்தை என்ன செய்ய முடியலை, அவர் நடைமுறைப்படுத்த முடியல. ஸ்கூலில் எழுதி போடுறாங்க, அதால் அவரால் எழுத முடியாது சரளமாக. சரி, ஸ்கூல்லேருந்து ஹோம்ஒர்க்கு கொடுக்குறாங்க, வீட்டில் எழுதுறான்னு பார்த்தோன்னா அவர் வீட்டிலையும் எழுத முடியலை. ஆக இங்கேயும் அடி வாங்குகிறார், வீட்டிலையும் அடி வாங்குகிறார். இதனால் இவர் மனதில் என்ன நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா, நம்ம பலகீனமானவன், நம்ம கல்விக்கு தகுதி இல்லாதவன் அப்படிங்கிற மனநிலை உள்ளாக்க வந்த காரணத்தினால இவர் கல்வி கற்றுக்கொள்ளாமல் இவருடைய தவறான நட்பின் காரணமாக பின்னோக்கு போகிறார்.
ஓகே சார், இப்போ பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த டிஸ்லெக்சியா ஒரு வியாதியா அல்லது ஒரு குறைபாடா சார்?
இது வந்து வியாதி அல்ல, இது குறைதான். ஏன்னா வியாதியாக இருந்துச்சு அப்படின்னா எத்தனையோ பேர்கள் முன்னுக்கு வர முடியாது. இது குறைதான் என்பதை மருத்துவர்கள் பல ஆய்வுகளை கொண்டு வர்றாங்க. இது ஏறத்தாழ 1800 ஏறத்தாழ 128 வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வு செஞ்சாங்க. பெர்சி என்று சொல்லக்கூடிய 14 வயது அந்த மாணவன்ட்டா ஆய்வு செஞ்ச படி பார்த்தோம்டா இது வந்து குறைதானே தவிர இது நோயும் கிடையாது. குறையை எப்போதுமே சரி செய்ய முடியும், குறைய சரி செய்ய முடியும். இவராக குறைய சரி செஞ்சவங்க இன்னைக்கு எத்தனை பேர்கள் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இது வந்து நோய் கிடையாது, இது குறைதான்.
இப்போ இந்த டிஸ்லெக்சியா ஒருத்தருக்கு ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் தென்படும்?
டிஸ்லெக்சியாக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னா அவருக்கு என்னென்னா எழுத்து புரியாது. ABCDன்னு இருக்கும், ஆனால் அதில் எழுத்து தெரியாது. அதே போல் 1 2 3ன்னு இருக்கும். உதாரணமாக 2 + 3 5ன்னு அவரால் கூட்ட முடியாது. அதே போல் 3ல் 2 போயிருச்சு, கழிச்சிட்டா எத்தனை 1 இருக்குது அப்படின்னா அவரால் செஞ்சு கொள்ள முடியாது. அதனால் அந்த கணக்கை சரியாக புரிய முடியாது. டிஸ்லெக்சியாக்குரிய அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்னா, வகுப்பறையில் அவரால் பதில் சொல்ல முடியாது. மற்ற மாணவர்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க, ஆனால் அவர் வகுப்பறையில் பதில் சொல்ல மாட்டார். ஆனால் சக நண்பர்கள்ட்ட பதில் சொல்லுவார். உதாரணமாக நண்பர்கள்ட்ட பதில் சொல்லுவார், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பதில் சொல்லுவார், சரளமாக பேசுவார். அவரால் என்ன செய்ய முடியாது அப்படி பார்த்தோன்னா வகுப்பறையில் பதில் சொல்ல முடியாது. அடுத்தது அவருடைய என்னண்டா அந்த இடது கையுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். லெஃப்டில் தான் எழுதுவாங்க பெரும்பாலும். உதாரணமாக மூளையில் 2 பகுதியாக பிரித்து ரைட்டு லெஃப்ட்டுண்டா அவங்களுடைய ஆதிக்கம் எல்லாமே லெஃப்ட் பக்கம் தான் இருக்கும். அடுத்தது என்னண்டா இதில் ஏறத்தாழ இது மூளை நரம்பியல்ல சில குறைபாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது அறிகுறிகளை பார்த்தோம்னா அதிகமான அறிகுறிகள் ABCD D இப்படி எழுதுவாங்களே தவிர APPLE apple அப்படின்னு அவங்களால எழுத முடியாது. அடுத்தது என்ன அப்படி பார்த்தோம்னா, டி போடுறதுக்கு பதிலாக பி போடுவாங்க, பி போடுறதுக்கு பதிலாக டியை போடுவாங்க. 18ன்னு சொன்னால் 81 போடுவாங்க, 81ன்னு சொன்னால் 18 போடுவாங்க, 61ன்னு சொன்னால் 16 போடுவாங்க. இந்த ஒன்றை எந்த பக்கம் மாற்றணும் அப்படிங்கிற அந்த எழுதும்போது அவருடைய குறைபாடுகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, இது மாதிரியான இது தொடர்பாக எப்படி முன்னுக்கு முரணான எழுதுவாங்க, லெஃப்ட் திக்கு ரைட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படியாக முன்னுக்கு முரணான பேசும் பொழுது, முன்னுக்கு முரணான எழுதும் பொழுது இது டிஸ்லெக்ஸியாவோட அறிகுறிகள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து டிஸ்லெக்சியாவால பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னவா இருக்கும்?
அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்னா, முதலாவது இவங்க ஸ்கூலுக்கு ரெகுலராக போக மாட்டாங்க. ஏன் போக மாட்டாங்க? நான் முன்னாடியே சொன்னேன், ஸ்கூலில் செய்ய கொடுக்கக்கூடிய ஒர்க்கை அவனால் பூர்த்தி செய்ய முடியலை. ஸ்கூலில் மிஸ்ஸு டீச்சர்ஸு கேட்குற கேள்விக்கு என்ன செய்ய முடியாது, அவங்களால பதில் சொல்ல முடியாது. அதனால ஸ்கூலுக்கு ரெகுலராக போக மாட்டாங்க. அடுத்தது காலையில் 7 மணி வரைக்கும் நல்லா எழுதுவாங்க. 8 மணி ஆகிட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொய் சொல்ல ஆரம்பிப்பாங்க. தலை வலிக்குது, வயிற்ற வலிக்குது, இது மாதிரியான சம்பந்தம் இல்லாமல் வார்த்தைகளை பொய் சொல்லுவாங்க. அடுத்தது சுலபமாக எதையுமே அவங்க தன்னால் செய்ய மாட்டாங்க, அவங்கள சொல்லிக்கிட்டே இருக்கணும். உதாரணமாக 10 வயசு பையன் என்ன அவருக்கான மெச்சூர் இருக்குதோ அந்த செயல்பாடுகள் டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய பையன்களுக்கு இருக்காது. அடுத்தது அவரை பார்த்தோம்னா அவருடைய வீட்டு பாடத்தை ஹோம்ஒர்க்கு செய்ய மாட்டார். ஹோம்ஒர்க் என்ன செய்ய மாட்டார், செய்ய மாட்டார். சிறிய விஷயத்துக்கு அதிகமாக கோவப்படுவார். இது டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட இருக்கக்கூடிய என்ன அப்படி பார்த்தோம்னா, படிப்பை சார்ந்த எந்த கேள்விகளை கேட்டாலும் அவன் கோவப்படுவார். அப்போ அதை சரி செய்யணும் அப்படின்னா அது அவருடைய லைனுக்கே போகணும், அவருடைய போக்குக்கே போனோம்டா இந்த பிள்ளைய சரியான முறையில் இந்த குறைய சரி செய்ய முடியும். வார நாட்களை மாறி மாறி சொல்லுவாங்க, மனப்பாடமாக சொல்லுவாங்க. உதாரணமாக சண்டே, மண்டே, டியூஸ்டே அப்படி சொல்லுவாங்க. வெனஸ்டேக்கு அடுத்தது என்ன, ஃப்ரைடேக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களால சொல்ல முடியாது. அதே மாதிரி மந்த்தை எடுத்துக்கிட்டால் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July இப்படி சொல்லுவாங்க. தவிர ஜனவரிக்கு அடுத்தது என்ன, மார்ச்சுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களால சொல்ல முடியாது. வால் கிளாக் இருக்குதுல்ல, அந்த நம்பர் அல்லாத அந்த வால் கிளாக்கை அவங்களால சொல்ல முடியாது. இப்படியாக சிங்கிள் டிஜிட்டு தான் தெரியுமே தவிர டபுள் என்ட்ரி அவங்களால சொல்ல முடியாது. ரொம்ப கவலைப்படுவாங்க, இப்படி போயிட்டோமே அப்படின்னு கவலைப்படுவாங்க. அடுத்த நிமிஷம் அதை மறந்துடுவாங்க. உதாரணமாக 81 இருக்கிறத 8 1 தான் சொல்லுவாங்க தவிர 81ன்னு அவங்களால சொல்ல முடியாது. இதுக்கு அதுக்கான அறிகுறிகள் அதிகமாக இருக்குது. அதை சொல்லணும்னா நேரம் அதிகமாகிக்கொண்டே போகும்.
இப்போ இந்த டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட பிள்ளையுடைய பெற்றோர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கணும்?
அருமையான கேள்வி இது. டிஸ்லெக்ஸியா ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பு சில பேருக்கு எங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்கண்டா, கணவன் மனைவி அந்த பிள்ளைகளுடைய கருவில் இருக்கும் பொழுது சண்டை செய்யும் பொழுது அதனுடைய பாதிப்புகள் ஆரம்பமாகும். கருவில் ஒரு குழந்தை உருவாகிக்குது, கன்சீவாக இருக்கிறாங்க. இந்த கன்சீவாக இருக்கும் போது கர்ப்பமாக இருக்கிறாங்க. கணவனும் மனைவிக்கு ஏற்படக்கூடிய அந்த சண்டை இருக்குது அல்லவா, அதனுடைய அசைவு அந்த பிள்ளைகளுக்கு கேட்கும். என்றால் குழந்தை முதல்ல கேட்கக்கூடிய உறுப்புகளில் காது தான் முதல்ல கேட்குது. நீங்கள் என்ன சண்டை வளர்க்குறீங்களோ அது உடனே அந்த கருவில் இருக்கக்கூடும். ஆகவே முதல்ல கருவாக இருக்கக்கூடிய கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க தயவு செய்து கணவன் மனைவிக்குரிய பிரச்சனைகளை கொண்டுக்கு வராதீங்க. அதற்கு பிறகு கணவன் மனைவி அந்த பிரச்சனைகளை குழந்தைகளுக்கு மத்தியில் பேசாதீங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னண்டா, கணவன் மனைவி குழந்தைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னுக்கு இருந்ததுனால இவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போன பிறகு தாயும் தந்தையும் சண்டை வளர்த்தாங்களே, இவங்க பேசுகிறாங்களா பேசலையா, இவங்களுடைய ஃபுல் ஒரு நாளுடைய பொழுது ஃபுல்லாகவே இதிலே போனதுனால இவங்களுடைய கல்வி தொடர முடியலை. அதனால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்டா, சண்டை சச்சரவுகளை குடும்பங்கள் என்றா சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அது 4 சுவருக்கு மத்தியில் இருக்கணுமே தவிர அதை பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது. வீட்டு பாடம் ஹோம்ஒர்க்கு செய்யும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கணும். பென்சில் எடுத்து வைக்கிறது, பேனா எடுத்து கொடுக்கறது, டேபிள் எடுத்து கொடுக்கறது. அது மட்டுமல்ல, பிள்ளைகளை வரவேற்கணும். காலையில் 8 மணிக்கு போகிறார் அவர். அந்த ஸ்கூலில் இருக்க போகும்போது எவ்வளோ இன்னல்களை கஷ்டங்களை பாதிக்கப்பட்டாரோ அவருக்கு தான் தெரியும். அதனால் அந்த பிள்ளைகளை இன்முகத்தோடு வரவேற்கணும். ஒரு தாய் எப்படி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு குழந்தைய வரவேற்பாங்களோ அதே பொண்ணு தான் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தைய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு வரவேற்கணும். அதுவும் டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆவலோட ஆசையோடு இருக்கணும். அவங்களுக்காக சிறு சிற்றுண்டி ஒரு உணவு, காலையில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை, காலையில் இருக்கக்கூடிய உணவுகளை தயார் செய்கிறது, அதுக்காக இடையில் இருக்கக்கூடிய இந்த நொறுக்கு தீனின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான பொருட்களை கொடுத்து வரவேற்கணும். இது மாதிரியான வரவேற்றோம், மனம் விட்டு பேசணும். பிள்ளைகளோட கோவப்படக்கூடாது, பிள்ளைகளை இன்முகத்தோட பேசணும். பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கலந்துக்கிடணும். பேரண்ட்ஸ் மீட்டிங் நம்ம கலந்துக்கிறதே கிடையாது. அடுத்தது இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது பெற்றோர்கள் அப்படின்றா, முதல்ல நம்ம பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகத்தை நம்ம திறந்து பார்க்கணும். இந்த பிள்ளை படிக்குதா, இந்த பிள்ளை எழுதுதா, என்ன படிக்குது, என்ன எழுதுது, என்ன எப்படியான முறையில் எழுதப்பட்டிருக்குது, இதை பார்க்கணும். அடுத்தது மிக முக்கியமானது, தயவு செய்து இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மதிப்பெண்ணை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மதிப்பெண் அல்ல வாழ்க்கை, ஒழுக்கம்தான் வாழ்க்கை. அதனால பெற்றோர்களாகிய நாம இது மாதிரியான டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய பிள்ளைகள், கற்றல் கற்பித்தல் குறைபாடு உள்ள பிள்ளைகளாக இருந்தால் முதலில் நாம் அந்த பிள்ளைகளுடைய நோட்டு புத்தகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், ஆய்வு செய்யணும். அதில் எழுத்துகள் எப்படி முன்னுக்கு முரணாக இருக்குதா, டிக்கு பதிலாக பி போடப்பட்டிருக்குதா, இப்படியாக நம்ம அதை ஆய்வு செய்து அதை செக் பண்ணி பார்த்தோம் என்றால் அது நல்ல முறையில் நம்மளுக்கு தெரியும். அது தெரிந்தோம் என்றால் அந்த ஸ்கூல்களில் போகணும். அந்த ஸ்கூல்கள் என்னுடைய பிள்ளைகளுடைய கல்வி இப்படி இருக்குது என்று சொல்லணும். அடுத்தது மூளை நரம்பியல் டாக்டர்களை ஆலோசனை செய்யணும். ஏன்னா சைல்டு பிரெயின் நரம்பியல் அந்த டாக்டர்கிட்ட போய் ஆய்வு செஞ்சோம் என்றால் அதற்கான வழிகாட்டுதல் நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ வந்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு பேசணும். அதே மாதிரி இந்த டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்டவங்களுடைய ஆசிரியர்கள் எந்த மாதிரி நடந்துக்கணும் உங்ககிட்ட?
ஆசிரியர்கள் என்பது இந்த உலகத்திலே மிக முக்கியமானவர்கள். ஏனென்றால் வேர்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ பூக்கள் தரும். பூக்கள் நறுமணம் தரக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான் மாணவர்கள். வேர்கள் என்பவர்கள் ஆசிரியர்கள். ஆகவே இது போன்ற ஆசிரியர்கள் முதலில் செய்ய வேண்டியது அந்த பிள்ளைகளுக்கு நாம் பொறுமை கையாள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். ஏறத்தாழ 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் ஒரு கிளாஸ் ரூமில் இருப்பாங்க. இவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க கிளாஸில் இருந்தால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஒன்று எழுத சொல்லுவாங்க, இல்லாட்டி படிக்க சொல்லுவாங்க, இல்லை கணக்கு சொல்லுவாங்க. 10 நிமிஷம் இருப்பார், 15 நிமிஷத்துக்கு சுற்ற ஆரம்பிச்சுட்டுவார். ஆக அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்டா, நாம் முதல்ல ஆசிரியராக இருக்கக்கூடிய நாம பொறுமை செய்யணும். அடுத்தது பிள்ளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பாடம் சம்பந்தம் அல்லாமல் அவங்களுக்கு வரைபடம் டிராயிங்கை கொடுக்கணும். அந்த டிராயிங்கை கொடுத்து அந்த டிராயிங்கை வர அப்படின்னு சொல்லணும். அந்த டிராயிங்கை வரையும் பொழுது அவருடைய மூளைக்கு வேலை கொடுக்கும். ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாம முதல்ல பொறுமை செய்யணும், அவங்களுக்கு டிராயிங்கை கற்றுக் கொடுக்கணும். அடுத்தது இவர் எந்த துறையில் திறமையாக இருக்காங்கிறது பார்க்கணும். சில பேர் விளையாட்டுத்துறையில் திறமையாக இருப்பாங்க, சில பேர் டிராயிங்கில் திறமையாக இருப்பாங்க, சில பேருக்கு பேச்சு திறமை இருக்கும். ஒரு வாய்ஸை கொடுத்து அதை கேட்ட உடனே நல்லா ஞாபகம் செய்வாங்க, நல்லா ஸ்பீச் பண்ணுவாங்க, நல்ல பேச்சு போட்டியில் கலந்து கொள்வாங்க. ஆக இன்றைக்கு தமிழ்நாடு அரசும் கலை நிகழ்ச்சி என்ற இது மாதிரியான பிள்ளைகளை முன்னெடுக்கணுங்கிறதுக்காக பல துறைகளை ஏற்படுத்துகிறாங்க. அதனால் ஆசிரியர்களாக இருக்கிற நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களுக்கு எழுத்தை சார்ந்த வர்ணம், காணொலிகள், இது மாதிரியான வரைபடங்கள், வீடியோக்கள், இது மாதிரியான இவருடைய நாலேஜை வளர்க்கக்கூடிய அந்த செயல்படுத்தணும் என்றால் அந்த பிள்ளைகள் தொடர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க. நாம மற்ற பிள்ளைங்க மாதிரி டீல் பண்ற மாதிரி டீல் பண்ணோம் அப்படின்னா முதல்ல அவங்க ஸ்கூலுக்கு நான் மேலே சொன்ன மாதிரி ஸ்கூலை விட்டு ட்ராப் அவுட் ஆயிடுவாங்க. இதனால இவங்களை என்ன ஆயிடுவாங்க, தவறான கெட்ட பழக்கங்கள் வரும், தவறான நண்பர்கள் வரும், இவர்கள் முன்னுக்கு வர முடியாது.
இப்போ வந்து மாணவர்களுக்கு பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய பங்களிப்பு பத்தி பேசணும். அடுத்தது இந்த மாணவர்களுக்கு படிப்பை தவிர்த்து வேற எதுலயாவது பிரச்சனைகள் ஏற்படுமா டிஸ்லெக்சியானால?
நிச்சயமாக ஏற்படாது. ஏன்னா இவர்கள் இப்போ கற்றல் கற்பித்தல் குறைபாடுகளில் 3 விஷயம்தான். ஒன்று, எழுத தெரியாது, படிக்க தெரியாது, கிடைக்க தெரியாது. ஆனால் இவர்களை எடுத்தோம் என்றால் மற்ற திறமைகள் நிறையா இருக்கும். உதாரணமாக டிரைவர் இருக்கலாம், அதே போல் ஸ்போர்ட்ஸில் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அந்த ஸ்போர்ட்ஸில் அவங்கள இன்வால்வ்மெண்ட் பண்ணுறது. அது மாதிரி data entry, computer job typing அதில் கொடுக்கலாம். இப்படியாக படிப்பு அல்லாமல் வேற எந்த துறையில் அவருடைய கவனம் போகுங்கிறத பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவரை நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா நிச்சயமாக அவரை முன்னோக்குவதற்காக பங்களிப்பு நிச்சயமாக செய்யலாமே தவிர, அவர் சில பேர்கள் என்ன செய்கிறாங்க, படிப்பிலேயே கவனம் செலுத்த அதற்கான முறையான ஸ்டெப்புகள் எடுத்தாலும் படிப்பிலையும் முன்னேற்றத்திற்காக அவருடைய வரலாற்று சான்றுகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது.
இந்த மாதிரி டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட அதே நேரத்துல பிரபலமா இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
முக்கியமான கேள்வி இது. ஒவ்வொரு பெற்றோர்களும் இதை கேட்க வேண்டிய கேள்வி. ஏன்னா நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை தான் நம்மளை வந்து இன்றைக்கு பின்னுக்கு தள்ளுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான பேர் எல்லாருக்கும் தெரியும். கிரிக்கெட் அப்படின்னாலே சச்சின் டெண்டுல்கர் தெரியும். ஆனால் அவர் படித்தது எத்தனாவதுன்னு பார்த்தோம்னா 10வது தான் படிச்சிருக்கிறார். ஆனால் உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்தார். உலகத்துடைய கிரிக்கெட் எந்த துறை ஸ்போர்ட்ஸில் எல்லாருக்கும் என்ன டெண்டுல்கர் வந்துட்டார் அப்படின்னா அந்த ஸ்டேடியம் எப்படி இருக்கும், அந்த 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 அவங்களுடைய அந்த ஆடியன்ஸுகள் எப்படி இருக்கும் என்றால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவர் படித்ததை எடுத்துட்டா வெறும் 10வது தான். இது சம்பந்தமாக 9th standard புக்கில் ஃபஸ்ட்டு லெசனே அது சச்சின் டெண்டுல்கருடைய தான். அவருடைய வரலாறை எடுத்தோம் என்றால் நிச்சயமாக பல சான்றுகள் இருக்கும். அவருடைய வரலாற்றில் ஒன்றே ஒன்று என்னென்றா, அவர் படிக்கும் பொழுது விளையாட்டில் திறமை செஞ்சுக்கிட்டே இருந்தார், பிராக்டிக்கல் செஞ்சுக்கிட்டே இருந்தார், பயிற்சி அளிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த பயிற்சி அளிக்கிறத ஒரு ஆசிரியர் பார்த்தார். இவருடைய இந்த பயிற்சி ஒரு சமூகத்துக்கு தேவை என்ற கண்ணோட்டத்தில் இவர் என்ன செஞ்சார், அந்த ஸ்போர்ட்ஸ் அந்த துறையில் விட்டார். இன்னைக்கு உலகத்தில் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அடுத்தது பார்த்தோம்னா இந்த சென்னை மொபைல் ஷம்ஷோலி அவர் பேர். அவர் ஏறத்தாழ இன்றைக்கும் இருக்கிறார். ஏறத்தாழ அவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது பார்த்தோம்னா ஒரு 3 லட்சம் ரூபாய் கொண்டு தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். அவருக்கு என்ன படிக்க தெரியாது, டாய்லெட் அப்படின்னா படிக்க தெரியாது. ஆண்கள் வர்றது பெண்கள் வர்றது வருகையை போகிறத வச்சு தான் இவர் கண்டுபிடிப்பார். அந்த அளவுக்கு பிரபலமானார். இப்போ இருக்கக்கூடிய மிஸ்டர் நந்தகுமார் IRS, இவருடைய வீடியோவை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தா பார்க்கலாம், சர்ச் பண்ணி பார்த்தா பார்க்கலாம். நந்தகுமார் IRS அவர் எப்படின்னா 6வது 8வது 10வது 12வது எல்லாமே தனித்தேர்வு தான், பிரைவேட்டாக எழுதினவர் தான். இன்னைக்கு IRS துறையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார். அடுத்தது எடுத்துட்டா அருண் பிரானாட்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் இருக்கிறாரு. சென்னையில் டிஸ்லெக்சியாக்குன்னே ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிக்கிறார்.
ஏன்னா அவர் தாயை அவரை நல்லா அரவணைச்சு வளர்த்தாங்க. அவர் கற்றல் கற்பித்தல் குறைபாடுல இருந்தார். அவர் ஒவ்வொரு தேர்வு முடிஞ்ச பிறகு ரேங்க் கார்டு கொடுக்கும் போதெல்லாம் 0 மார்க் எடுப்பார், இல்லை அதை விட அதிகமாக எடுப்பார். ஆனால் ஃபெயில் மார்க் எடுப்பார். ஆனால் அவர் தாய் என்ன சொல்லுவாங்களாம், மகனே நீ என்ன மார்க் எடுப்பா அப்படின்னு கேட்பாங்க. நான் பாஸ் ஆவேன் அப்படிம்பாங்களாம். ஆனால் அந்த தாய்க்கு தெரியும் இவன் நிச்சயமாக ஒரு ஃபெயிலாக போகணும். ஆனால் அந்த ரேங்க் கார்டு கொண்டு வரும் பொழுது அந்த தாய் என்ன செய்வாங்களாம், அவருக்கு பிடித்தமான குலாப்ஜான், அவருக்கு பிடித்தமான இனிப்பு, மகனே நீ நல்ல முறையில் பரீட்சை எழுதிட்டு வந்தா இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படி பார்த்தோம்னா பல பேர் இப்போ இருக்கக்கூடிய சமையல் துறையில் வல்லுநராக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் பட் இவரை எடுத்துட்டா இவரும் டிஸ்லெக்ஸியா தான். அதே மாதிரி முகமது அலி குத்துச்சண்டை வீரர் முகமது அலி இவரும் டிஸ்லெக்ஸியா தான். தாமஸ் எடிசன் இன்னைக்கு உலகத்துக்கு மின் விளக்குகளை கொண்டு வந்தது, லைட்டை கொண்டு வந்து பல்பை கொண்டு வந்தவர் தாமஸ் எடிசன். இவருடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் இதுக்கும் முன்னோடியா இருக்கக்கூடியவர் இவருடைய தாய் தான். அதே போல அந்த ஆப்பிள் மொபைல் நிறுவனத்துடைய ஸ்டீவ் ஜாப்ஸ் இவரும் டிஸ்லெக்ஸியா. ஃபோர்ட் காருடைய நிறுவனர் ஹனிஃபார்டு இவரும் டிஸ்லெக்ஸியா. ஆக டிஸ்லெக்ஸியாவுடைய ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ 100க்கு அதிகமான பேர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்துச்சு. தாயும் பெற்றோர்களும் சரியான வழிகாட்டுதல் இருந்தாங்க, ஆசிரியர்களும் சரியான வழிகாட்டுதல்னால சமூகத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு பேரும் சமூகமும் நம்ம பயனடைஞ்சுக்கிறோம்.
இப்போ வந்து தமிழ்நாடு அரசுல இந்த டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட பசங்களுக்காக ஏதாவது திட்டங்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்களா?
தமிழ்நாடு அரசு திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படிக்கக்கூடிய பசங்களுக்கு என்னென்னா எக்ஸாமினேஷனில் சில சலுகைகள் கொடுக்கப்படுது. உதாரணமாக 1 மணி நேரம் அவனுக்காக எக்ஸ்டென்ஸ் கொடுக்கப்படுது, அதிகமான நேரம். ஏன்னா டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த மாணவருக்கு 1 மணி நேரம் எக்ஸ்டென்ஸ். அது மட்டுமல்ல, இவருக்கு கால்குலேட்டர் பயன்படுத்தலாம், மற்ற மாணவர்களுக்கு கால்குலேட்டர் பயன்படுத்த முடியாது. அது மாதிரி கீ புக்கு, அந்த புக்குகளை சில புக்குகளை பயன்படுத்தலாம். உதாரணமாக அவர் சயின்ஸ் குரூப்பாக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு தோதுவான சில புக்குகளை பயன்படுத்தலாம். சில டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய சில மாணவர்களுக்கு எப்படிப்பட்டது அப்படின்னா அவர் சொல்றதை எழுத முடியாது அப்படின்னா அதுக்கான ஒரு ஆசிரியரை நியமித்து அந்த டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய மாணவர் சொல்லுவார், ஒரு ஆசிரியர் எழுதுவாங்க. இவங்களுக்கான பரீட்சை பேப்பர், தேர்வு பேப்பரை திருத்த போகும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை பார்க்க மாட்டாங்க. கண்டென்ட் சரியா இருக்குதா ரைட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் டிஸ்லெக்ஸியா இருக்கக்கூடிய மாணவர் தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இவர்களை இந்த சமூகத்துக்கு நல்ல முன் உதாரணமாக காட்டு என்பதற்காக செய்யப்படுது. அதே போல சில டிஸ்லெக்ஸியாக்கு இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு சலுகைகள், பணம், ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்படுது. சில மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய், சில பேர்களுக்கு வருடத்தில் சில தொகைகள். இப்படியாக இது கற்றல் கற்பித்தல் குறைபாடு உள்ள பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட சலுகைகள்லாம் அரசு கொடுக்கப்படுது.
ஓகே சார், இப்போ இந்த டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட மாணவர்களை நம்ம எப்படி எழுத பழக்கணும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இதை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த விரலுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்குது. இந்த விரலுக்கு மூளைக்கும் தொடர்பு இருக்கிற காரணத்தினால இவர்களை என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல பயிற்சி அளிக்கணும். செய்முறை பயிற்சி, பிராக்டிக்கல். இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்கள் நம்ம வீட்டுகளில் என்ன செய்கிறோம், கோதுமை மாவு, மைதா மாவு இதை பிணையும் போது இவங்களை இந்த ரெண்டு கையும் பிசைய சொல்லணும். இந்த கை இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கையும் நல்லா பிசையணும், மாவு பிசைகிறோம், இதை பிசைய சொல்லணும். அடுத்தது என்ன, பேப்பர் கிழிஞ்ச பேப்பர்களை நல்லா கிழிக்க சொல்லணும், நல்ல பேப்பர்களை சுருட்ட சொல்லணும். அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, கிளிப் இருக்கு பாருங்க, நம்ம வீட்டுகளில் கொடியிலெல்லாம் காயப்படுவோம்ல, இந்த கிளிப்பை என்ன செய்யணும் அப்படின்னா ரவுண்டாக வச்சு இந்த கிளிப்பை ஃபுல்லாக கொண்டு வரணும். ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இந்த கிளிப்பை வச்சு டிசைன் பண்ண வைக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்களை என்ன செய்யும் அப்படின்னா கிளே சொல்கிறோம்ல, இந்த கிளே எங்கே சொல்லும் போது அந்த கிளையை நல்லா அந்த விரலுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த விரலுக்கு பயிற்சி கொடுக்க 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 இவருக்கு நல்லா வரும். ஆனால் இந்த பயிற்சி நம்ம எழுதுவதற்காக தான் செய்கிறோம் அப்படிங்கிறத அந்த பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடாது. அவன் ஸ்டைலில் போகணும். அடுத்தது இந்த தஸ்பி மணின்னு சொல்லுவாங்க, மணின்னு சொல்லுவாங்க. இந்த மணி என்ன செய்யணும், கொறுக்க வைக்கணும். ஏன்னா இந்த கொறுக்க வைக்க போகும்போது இவனுடைய பொறுமை இருக்கும், இந்த விரலுக்கு இந்த மூளைக்கு தொடர்பு வரும். அதே போல் கத்திரிக்கோல் எடுத்து இந்த கத்திரிக்கோலை ஸ்ட்ரைட்டாக வெட்ட சொல்லணும். கோணல் அப்படி சைடு வளைஞ்சி வளைஞ்சி எப்போ இந்த வளையும் போது இந்த கத்திரிக்கோலுக்கு இந்த ஃபிங்கருக்கு வேலை செய்யும். இப்படியாக பயிற்சிகள் நிறைய இருக்குது. பயிற்சிகளை கொடுக்க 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 இது எழுத பழகும். இந்த விரல் வந்து அதுக்கான உறுதுணை ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கான நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும், முதல்ல ஸ்ட்ரைட் லைன் போட சொல்லணும், அப்புறம் கிராஸ் லைன், இப்படியாக இதில் கொண்டு வரணும். அடுத்தது இவர் என்ன எதில் திறமையாக்குறான்னு பார்க்கணும். சில பேர் விளையாட்டில் திறமையாக இருப்பான், சில பேர் இந்த பைக்கு, காரு, இந்த சின்ன பிள்ளை இதில் திறமையாக இருப்பாங்க. எதில் திறமையாக இருக்கிறாங்களோ அது சம்பந்தமாக என்ன செய்யணும்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் ஸ்கெட்ச் அடிக்க சொல்லணும். ஸ்கெட்ச் அடிக்க போகும்போது இந்த விரலுக்கு வேலை செய்யும். ஸ்கெட்ச் அடித்த பிறகு அப்புறம் ரவுண்டு, இப்படியாக வரைஞ்சி வரைஞ்சி அந்த அவருடைய பயிற்சிகள் கொடுக்கும்போது இந்த ஃபிங்கர் பிடிக்கக்கூடிய தன்மை வந்துடும். இதுக்கு பிறகு ஏ போட்டு இதை ஸ்கெட்ச் அடிக்க சொல்லணும். புள்ளி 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 புள்ளியாக வைக்கணும். இந்த புள்ளியோட புள்ளி ஜாயின் பண்ண சொல்லணும். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பயிற்சி கொடுத்தோம்னா இந்த பிள்ளைங்கள் எழுத்து எழுதுவாங்க. ஆனால் மெதுவாக தான் எழுதுவாங்க. இதை நம்ம எப்படியும் நம்ம லெவலுக்கு கொண்டு வரணும், நம்மளுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவாங்க. அவர்களுடைய லைனுக்கே போகணும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், அவர்கிட்டே கேட்கணும், எந்த பென்சில் உனக்கு தேவை, நீனே சூஸ் பண்ணு, எத்தனை பேனா வேணும் நீனே சூஸ் பண்ணு. இந்த பிள்ளைங்களுக்கு கற்றல் கற்பித்தல் குறைபாடு உள்ள பிள்ளைங்களுக்கு செலவு செய்யக்கூடிய இது மாதிரி செலவு செய்யறோம்ல, இது நிச்சயமா பலனளிக்கும். இவங்களுக்காக நம்ம நேரத்தை கொடுக்குறோம்ல, அந்த நேரம் நிச்சயமாக பலனளிக்கும்.
ஓகே சார், இப்போ இந்த டிஸ்லெக்ஸா பத்தி நம்ம நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. நெக்ஸ்ட் நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
பொதுவாக வந்து இது சம்பந்தமான பிள்ளைங்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். ஒவ்வொரு பெற்றோரும் நான் மேலே சொன்ன மாதிரி ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து பார்க்குறது, புக்கை எடுத்து இடையில படிக்க சொல்கிறது, 5ஆம் வகுப்பு படிக்கிறார் அப்படின்னா அதை படிக்க சொல்கிறது, இது மாதிரியான செய்யும் பொழுது இவருக்கு என்ன வரும்டா, ஆஹா என்னுடைய மகன் இந்த குறையில் இருக்கிறாரு, இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நல்ல ஒரு Adirai FM செஞ்சது இந்த உதவி இருக்குது பாருங்க. இது ஒரு சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடியது. அதுவும் டிஸ்லெக்ஸியா, வேர்ல்டு டிஸ்லெக்ஸியா இருக்குது அக்டோபர் 8ஆம் தேதி, இன்றைய தான் டிஸ்லெக்சியாவுடைய டே. இந்த தினத்துல இந்த மக்களுக்கு அதிரை மட்டுமல்ல, இது இன்னும் இந்த வாய்ஸ் எங்கெல்லாம் போக போதோ, எத்தனை பேர் கேட்க போறாங்களோ அத்தனை பெற்றோர்களும் என்னுடைய குழந்தைகள் இது மாதிரியான நோயில குறையில் இருக்கிறாங்களா, இது மாதிரியான கற்றல் கற்பித்தல் நிலைப்பாடுல இருக்கிறாங்களான்னு நம்ம பார்க்கணும். நம்ம யாராவது அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருந்தா அவங்களுக்காக நம்ம அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ், அதுக்கான உதவி, அதற்கான ஒரு சோர்ஸை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதே போல Adirai FM இந்த நிறுவனர் மற்றும் இதற்காக பாடுபடக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.